வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் சுவாமியே ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
அரோகரா. சரணம் ஐயப்போ. ஓம் சுவாமியே ஹரிஹர சுதனே
சரணமையப்பா. சரணமையப்பா.
மகர ஜோதி காணச் செல்லும் ஐயப்ப பக்தர்கள் மனம் குளிர தினம் ஒரு ஐயப்பன் பாடல் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா, சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே சரணமையப்பா.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
எங்கள் முருகன் பிறந்தான் பொய்கையிலே, எங்கள் ஐயன் பிறந்தான் பம்பையிலே.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
எங்கள் முருகன் கொண்டான் மணக்கோலம், எங்கள் ஐயப்பன் கொண்டான் தவக்கோலம். எங்கள் முருகன் வருவான் மயில் மீது, எங்கள் ஐயப்பன் வருவான் புலி மீது.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
எங்கள் முருகனுக்குகந்தது காவடியாம், எங்கள் ஐயனுக்குகந்தது இருமுடியாம்.
எங்கள் முருகனின் ஆயுதம் வேலாகும், எங்கள் ஐயனின் ஆயுதம் வில்லாகும்.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
வேலாயுதனோ முருகனப்பா, வில்லாதி வீரன் ஐயனப்பா. சஷ்டி விரதம் முருகனுக்கு, மண்டல விரதம் ஐயனுக்கு.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
பஞ்சாமிர்த பிரியனோ வடிவேலன், பானக்க பிரியனோ மணிகண்டன். கார்த்திகை தீபம் முருகனுக்கு, மகர ஜோதி ஐயனுக்கு. பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே. சூரசம்ஹாரன் சரவணனாம், மகிஷியை வதைத்தவன் ஐயப்பனாம். ஆறு படைகள் முருகனுக்கு, 18 படிகள் ஐயனுக்கு. பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
பசும்பால் அபிஷேகம் பழனியிலே, பசும் நெய் அபிஷேகம் சபரியிலே.
சாமியே
சரணமையப்பா.